நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. அரியலூர் அருகே அலோபதி மருத்துவம் படிக்காமல் அலோபதி மருத்துவம் பார்த்த போலி மருத்துவர் கைது. அரியலூர் மாவட்டம் குருவாடி கிராமத்தைச் சேர்ந்தவர் வீரபாண்டியன். இவர் அதே பகுதியில் ஹரிஸ் என்ற பெயரில் மருந்து கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவர் அலோபதி மருத்துவம் படிக்காமல் அப்பகுதி மக்களுக்கு அலோபதி மருத்துவம் செய்வதாக மாவட்ட மருத்துவத்துறை துணை இயக்குனர் மாரிமுத்துவிற்கு புகார் தெரிவிக்கப்பட்டது. புகாரின் பேரில் வீரபாண்டியனின் மருந்து கடையில் மாவட்ட மருத்துவத்துறை துணை இயக்குனர் மாரிமுத்து திடீரென ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அலோபதி மருத்துவம் படிக்காமல் அலோபதி மருத்துவம் பார்த்தது கண்டறியப்பட்டது. இதுகுறித்து தூத்தூர் போலீஸ் நிலையத்தில் மருத்துவத்துறை துணை இயக்குனர் மாரிமுத்து கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து வீரபாண்டியனை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். அலோபதி மருத்துவம் படிக்காமல் அலோபதி மருத்துவம் பார்த்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.